வணக்கம். ஒரு சேவல் ஒரு நாய், அது ரெண்டும் நல்ல நண்பர்களாக இருந்தது. எங்கே போனாலும் ஒன்றா போகிறது வர்றது அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தது. அது ரெண்டும் ஒரு நாளைக்கு கொஞ்ச தூரம் பயணம் பண்ணுச்சு. போகும் பொழுது பொழுது போயிடுச்சு, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்போது ரெண்டும் என்ன சொன்னது, சரி நம்ம இங்கே தங்கிட்டு காலையில் பயணத்தை தொடரலாம் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. அதனால சேவல் என்ன பண்ணுச்சு, ஒரு மரத்து மேலே ஏறி படுத்துச்சு. நாய் அந்த மரத்துக்கு பக்கத்தில் இருந்த இன்னொரு மரத்தோட வேர் பகுதி, அந்த பாட்டம், அதில் படுத்துச்சு. கொஞ்ச நேரத்தில் ரெண்டும் தூங்கி போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் பொழுது விடிஞ்சுது. சேவல் பொழுது விடிஞ்ச உடனே அது தன்னோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிச்சு. சிறகை விரித்து கொக்கரக்கோன்னு கத்துச்சு. அந்த சேவலோட சத்தத்தை கேட்டு பக்கத்தில் இருந்த ஒரு நரி வந்தது. அதுக்கு எப்படியாவது இந்த சேவலை சாப்பிடணும்னு ஆசை. அது உடனே இந்த அழகான குரல்ல கூவுனவங்களை நான் பார்க்கணுமே, நேரில் பார்த்து வாழ்த்து சொல்லணும், அதனால கீழே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வஞ்சகமாக கூப்பிடுது. இது அந்த சேவலுக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த சேவல் புத்திசாலி, அதனால அதுக்கு புரிஞ்சிருச்சு. உடனே அது என்ன செஞ்சிச்சு, நீங்கள் பாராட்டுறதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனால் நான் என்னோட அண்ணனோட அனுமதி இல்லாமல் கீழே இறங்க முடியாது, நான் என் அண்ணனை கூப்பிடுறேன், அவரோட அனுமதி கிடைச்சதும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அது குரல் கொடுக்குது. அந்த சேவலோட குரலை கேட்டு இப்போ நாய் எழுந்திருக்கு. அது பார்க்கும்பொழுது நரிய பார்த்துருச்சு. அவ்வளவுதான், ஒரே பாய்ச்சலாக அந்த நரி மேலே பாஞ்சுது. இது துளி கூட எதிர்பார்க்காத நரி, தப்பிச்சா போதும், உயிர் மேலே இருக்கிற பயம், நம்ம பொழைச்சா போதும், சேவலம் வேணா ஒன்றும் வேணான்னு தலை தெறிக்க ஓடுச்சு. அதுக்கப்புறம் இது ரெண்டும் இறங்கி பயணத்தை தொடர்ந்து. எப்பொழுதுமே நமக்கு ஆபத்து வரும் பொழுது நம்ம கூட நம்மளோட நண்பர்கள் இல்லைன்னா நமக்கு ரொம்ப நெருங்கியவங்க யாராவது ஒருத்தர் நமக்கு துணை இருந்தாங்க அப்படின்னா அதோட நம்மளோட சமயோஜித புத்தி, நமக்கு பதட்டம் பயம் அதெல்லாம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் நிதானிச்சு எப்படி இந்த சூழ்நிலையை கையாளுறது அப்படின்றத யோசிச்சோம்னா நிச்சயமாக தப்பிக்கிறதுக்கான வழி கிடைக்கும். ஒரு சேவலுக்கே கிடைக்கும் பொழுது நமக்கெல்லாம் கிடைக்காதா? நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கான கொஞ்சம் பயிற்சி, நம்ம எதை பார்த்தாலும் பதட்டமோ பயமோ இல்லாமல் சூழ்நிலையை கையாளுறதுக்கான பயிற்சி கொஞ்சம் நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா எந்த சூழ்நிலையும் கடந்து வர முடியும் அப்படின்றத இந்த கதை மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன்.